அடிக்கடி பிரியாணி கடையில் வாங்கி சாப்பிடாம ஒரு முறை நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. அருமையான பிரியாணி எப்படி செய்து பார்க்கலாமா? இது போல் நல்ல உதிரி உதிரியான பிரியாணிக்கு சில டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், சூப்பரான பிரியாணி செஞ்சிடலாங்க. வாங்க இந்த பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல வந்து கறி நம்ம வேக வைக்கணும். அதுக்கு 2 கிலோ கறி இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன் மட்டன். அதை வந்து ஒரு குக்கரில் நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துட்டு அதில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்க்குற இந்த தூள்லாம் நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம பிரியாணியில் சேர்க்கணுங்க. இது கூடவே புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான உப்பும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேங்க. மிக்ஸி ஜாரில் வெங்காயம் 1, மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது போல் எடுத்துக்கலாங்க. தண்ணி அவ்வளோவா ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இதையும் இந்த கறியிலே நம்ம சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. அந்த மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணி போதும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு 2 விசில் எடுத்து வச்சுட்டு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் எண்ணெய் ரெண்டுமே சேர்த்துக்கணும். 2 கிலோ அளவுக்கு இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்கிறோம். அதுக்கு 1/4 கிலோ எண்ணெயும் 100 கிராம் நெய்யும் சேர்த்துட்டு இதில் நம்ம எல்லா ஸ்பைசஸும் போட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை 2 இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த பொருளை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இன்றைக்கி 5 வெங்காயம் இது போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இது நல்லா வதக்கிடுங்க. எப்போதுமே பிரியாணிக்கு நல்லா பொன்னிறமாக வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வதக்கிட்டேன்ல. இப்போது நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பிரியாணிக்கு. இந்த வெங்காயம் வந்து சூப்பராக பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி 5 தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளியை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாங்க. தக்காளியோட அந்த தோலில் பிரிஞ்சு வர டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம கறியிலையும் சேர்த்துருக்கோம்ல, அப்போ இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம போட்டிருக்க பொருளை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நம்மளோட காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். 50 ml அளவுக்கு தயிர் நல்லா பீட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. தயிர் நம்ம பிரியாணிக்கு சேர்க்கும் போது நல்ல சோறு வந்து நல்லா பொலிவாக கிடைக்குங்க, நல்லா உதிரியாக வரும். அதுக்காக நம்ம தயிர் சேர்க்குறோம். கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலாவும் சேர்த்துட்டேங்க. அதில் இப்போ நம்ம வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 1.5 கைப்பிடி அளவுக்கு புதினா, 1.5 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க கறியை அப்படியே நம்ம அந்த தண்ணியோடவே சேர்த்து நம்ம இதில் ஊற்றிக்கலாங்க. தண்ணியும் கறியும் சேர்ந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு கறி. அதை நம்ம இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது இப்போ நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்காக நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நல்லா கொதிக்குதுல. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை மணி நேரம் முன்னாடியே நான் வந்து அரிசி ஊற போட்டு வச்சுட்டேன். இப்போ நான் ஊற்றுற தண்ணி இந்த பாத்திரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு பாத்திரம் அளவுக்கு அரிசி இருந்துச்சு. அப்போது 2 அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 2 தண்ணி சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் 2 எலுமிச்சம் சாறு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேங்க. இப்போது இதை நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குல்ல. இப்போ நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஊறின அரிசி வந்து பாஸ்மதி அரிசி நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேங்க. இது போல் நல்லா சேர்த்துருங்க எல்லா அரிசியும். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விடணும். நல்லா ஓரங்கள்லாம் நல்லா கலந்து விடணுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வெந்து வரும். இல்லைன்னா அரிசி ஓரத்தில் நிற்கும். இப்போ நான் எல்லா அரிசியும் சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா இது பாருங்கள். இப்போ தண்ணி கொஞ்சம் இருக்குல்ல. இந்த டைமில் நம்ம நெய்யும் சேர்த்துட்டு, நெய்யும் இன்னும் கொஞ்சம் ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அது 2 கிலோ பிரியாணிங்க. 2 கிலோக்கு 2 கிலோ கறி போட்டு நீங்கள் செய்யும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா லெவல் படுத்திட்டு மறுபடியும் மூடி போட்டு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் வச்சு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் 1 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நல்லா தம் போட்டிங்கன்னா மேலே நல்லா ஏதாவது ஒரு பாத்திரம் வெயிட்டு வச்சுட்டிங்கன்னா சூப்பராக நல்லா பொலிவாக வந்துடுங்க. நம்மளோட ரைஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அரிசி கூட உடையாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா இது போல் கிண்டி விடணும். பிரியாணிக்கு எப்போவுமே நல்லா இந்த ஓரங்கள்லாம் கிண்டி விட்டால் தான் கரெக்டாக இருக்குங்க. 1க்கு 2 தண்ணி வச்சிங்கன்னா எப்போதுமே கரெக்டாக வரும். பர்ஃபெக்டாக பிரியாணி அரிசி வந்து உடையவே உடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பர்ஃபெக்டான பிரியாணி ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் Banu's Kitchen subscribe பண்ணிவிடுங்க. Thank you.